பேரன்பு சார்ந்த ஆன்மீக என்பர்களே, நமது முரமன் அருள்மிகு ஸ்ரீ கங்கா பரமேஸ்வரி அம்பாளுடைய ஆலயத்திலே இந்த கும்பாபிஷேக பெருஞ்சான்று விழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் சார்பாக நமது ஆலயத்திலே விக்னேஸ்வரர் பூஜை, விநாயகர் அனிச்சை மற்றும் விநாயக பெருமானுக்கும் மற்றும் இங்கே உள்ள மூலவர்கள் இருக்கக்கூடிய காளியம்பாள், மாரியம்பாள், துர்கா பரமேஸ்வரி அம்பாள், ஸ்ரீ கங்கா பரமேஸ்வரி அம்பாள் மற்றும் பரிவார தெய்வங்களாக விளங்கக்கூடிய பரிவார தெய்வங்களுக்கும் ஆலயத்திலே உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் ஓமம் மூலமாக நாம் இந்த பூஜைகளை செய்கின்றோம். கொஞ்சம் கவனிக்கணும், பேசுவதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஆலயத்தில் ஆலயத்துக்கு வந்தாக்கல அமைதி காக்கணும். ஆலயத்துக்கு வந்தால் அமைதி காக்கணும். மற்ற மதத்துக்காரங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ஆலயத்துக்கு வந்தால் அவங்கவுங்க பாட்டை படிப்பாங்க. நம்ம மதத்தில் என்ன பண்ணுறோம்? ஆலயத்துக்கு வந்தால் அடுத்த வீட்டுக்கு கதையை பேசுகிறோம். இது நடக்கக்கூடிய விஷயமா? ஏன்னு கேட்டால் ஆலயம் தொழுவது சாலமும் அன்று. நம்ம கோயில் கூட வச்சுருக்கோம். இந்த கோயில் கூட எதுக்காக வச்சுருக்கோம்? யாருக்காட்ட தெரியுமா? எல்லா ஊர்லேயும் கோயில் கூட இருக்குது. மேலக்காரங்க வருவாங்க, ஐயர் வந்து ஓதுவாங்க, சாமிக்கு அலங்காரம் பண்ணுவாங்க. நம்ம பாட்டில் சாமி கும்பிட்டு வரி தேங்காய் விட்டு மறுநாளைக்கு கறி வெட்டி சாப்பிடுவோம். இதுதான் கோயில் கொடை. கோயில் கொடைனா என்ன? விவசாயம் நல்லா வளரணும். நம்ம இந்த இங்கே கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் சேமமாக இருக்கணும். இதுக்கு கங்கா பரமேஸ்வரி அம்பாளும் அதனை சார்ந்த பரிவார மூர்த்திகளும் நமக்கு அனுக்கிரகம் பண்ணணும். கரகம் எடுத்து எதுக்கு வீட்டுக்கு வராங்க? உங்கள் வீட்டுக்கு அம்பாள் எதுக்கு வரணும் உங்கள் வீட்டுக்கு? அவள் வாட்ட இருந்துக்கலாம்ல, வீட்டுக்கு அங்கே கோயிலுக்குள்ளே இருந்துக்கலாம்ல. கரகம் எடுத்து வர்றான்னா நீ நல்லா இருக்கியா, உன்னை நல்லபடியாக வாழ வைக்க சாமி முன்னாடி சொல்லி கொடுப்பார்ல, கவலைப்படாதம்மா, உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதான் வாக்கு புனிதம். அந்த சொல்லு ஒரு இனிமையான சொல்ல அமையும். அதே மாதிரி கோயில் கொடை கொடுக்கறதுனால நம்மளுடைய குலம் வளரும். குலம்னா இந்த செண்டு செலுகெல்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் அடுத்த கோயில் கொடை இதை நம்ம உதச்சி சொல்லும். இப்போ நம்ம கோயில் கொடைக்கு யாருன்னா வந்திருக்காருன்னா கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரிய ஆட்கள்லாம் சேர்ந்து வரி போட்டு எல்லாரும் சேர்ந்து பொறுப்பாக ஒருத்தர்கிட்ட கொடுத்து, ஐயா நீங்கள் நடத்திக்கோங்க, நாங்கள் கூட மாட நாங்கள் இருந்து ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவரை நடத்தி வச்சு நம்ம எல்லாம் பூஜைகள் பண்ணுறோம்.
அந்த வழியில் இந்த இவங்களுடைய காலத்துக்கு பின்பு அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை அப்படின்னு ஒவ்வொரு தலைமுறையாக வளரக்கூடியது தான் இந்த கோயில். அதான் ஆலயம் தொழுவது காலமும் ஒன்று. இந்த வருஷம் நான் வந்து உட்காந்துருக்கேன் உங்கள் கங்கா பரமேஸ்வரி அம்பாள் கோயிலில். அடுத்த வருஷம் நான் உட்கார்றது அவள் உத்தரவு கொடுத்தாதான் நான் உட்கார முடியும். இல்லைன்னா ஐயர் போதியா அவர் ஓதன்னா போதும், சும்மா தீவாரணை பண்ணி பூஜை பண்ணிக்கிடுவோம், எதையாட்டும் ஒரு மனசு வந்துடும். சரியா? அதனால் ஆலயத்தில் கோயில் கொடை கொடுப்பது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ஒன்று, ரெண்டாவது நம்ம பிள்ளைகள் படிப்பதற்கு ரெண்டாவது, மூன்றாவது நம்மளுடைய விவசாயம் நல்லா தெளித்து வளர்றதுக்கு, நாலாவது என்னன்னு கேட்டால் மழை தண்ணி நம்ம ஊரில் நல்லபடியாக விவசாய லாபம் பெருகணும், தண்ணி இருக்கணும், குடிக்க ஜல நல்ல தண்ணி இருக்கணும், நிறைய விவசாயங்கள் இருக்கணும், செழிப்பாக வாழணும், மக்களுக்கு எந்த விதமான குறைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு. அஞ்சாவது என்னென்னா அம்பாளை வந்து நம்ம நிறைய சாப்பாடு கொடுத்து வர இப்போது விருந்தினர் அப்படின்னு சொல்கிறது. விருந்தினர்னா எப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு நாள் வந்து நம்ம வீட்டில் கல்யாணம் சடங்கு விசேஷங்கள் நடக்கும். அப்போ போல் ஊருக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுத்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் விருந்தினர் செய்கிறது. அதே மாதிரி அம்பாளை விருந்தினர் வைக்கிறது. அதாவது ஒரு சாப்பாடை திருப்தி பண்ணி, அம்மா உங்களுக்கு நிறைய சாப்பாடு கொடுத்துருக்கேன், நாங்கள் எல்லா மக்களும் வந்திருக்கோம், எங்களை நீ கண்கூடாக பாருமா, கவலைகளை தீருமம்மா, சரியா அப்படின்னு இங்குள்ள இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் பூஜைகள் செய்து மேளம் வாதித்து பூஜைகள் செய்வது, அவர்களுக்கு அன்னதானம் செய்வது ஒரு விசேஷம். சரியா? ஒரு